அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பலன். திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்தை நம்ம கண்ணை விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மூலமாகவே சில சங்கடங்களை ஏற்படுத்தி சரி செய்யக்கூடியவர். அப்போ நமக்கு சில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்ற அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனைகள் இருக்கும். நாம் பொதுவாக சனி பகவானிடம் சரணாகதி அடைந்தால் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சனி பகவான் பொதுவாக நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவருடைய வெல்விஷர் உறவினர் அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வராருன்னா என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டான்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட உடல் நலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சைக்காக நம்மளை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தது தான் உண்மை. அது மாதிரி தான் சனி பகவான் நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு சில சோதனைகள், சில போதனைகள், சில வேதனைகள் தரக்கூடியவர் தான். அப்போது நம்ம சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட்டாருன்னு சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் லாஜிக்காக சரிப்பட்டு வராது. ஆகவே சனி பகவான் நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு நீதி தேவன் போல சில முயற்சிகளை மேற்கொள்வார். அதுதான் நம்ம இந்த சனியோட சஞ்சாரம் சொல்லுகின்ற பலன். இந்த நேரத்தில் சில ராசிகளுக்கு சனி பகவானோட சஞ்சாரமானது கொஞ்சம் வேகமான முயற்சியாக இருக்கும். நம்ம சொன்னப்போ உடனே கேட்கலைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அதிரடியான முயற்சிகளை சனி பகவான் மேற்கொள்கிற மாதிரி. உதாரணமாக இப்போ வந்து சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகாலை இரவு மணி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு கும்பராசியில் பூரட்டாதி மூன்றாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காவது பாதமாக மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மீன ராசியை பொறுத்தவரை இது ஜென்ம சனியாக மாறுகிறது. கும்ப ராசியை பொறுத்தவரை பாத சனியாக மாறும். மேஷ ராசிக்கு விரய சனி. இது மூன்றும் ஏழரை சனி பிடியில் இருக்கின்ற மூன்று ராசிகள். மூணுக்கு ஏழரைன்னு சொல்லலாம். இதை தவிர தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது அஷ்டம சனியில் பாதி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இருந்து பலாபலன்களை தர இருக்கிறார். இப்போ அந்த விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு சாதாரண ஜுரமாக இருந்தால் நம்ம சின்ன மருந்து வீட்லேயே நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் அதுவே நமக்கு தொடர்ந்து ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம், அங்கே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். அங்கே வேறு மாதிரியான சிகிச்சை முறைகள், கொஞ்சம் கடுமையான சிகிச்சை முறைகள் இருக்கும். அது மாதிரி தான் இந்த மாதிரி அந்த கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். பகவானை பொறுத்தவரை இந்த முக்கியமான ராசிகளில் கொஞ்சம் சோதனைகளை அதிகமாக செய்து நமக்கு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு முயற்சியில் இருப்பார். அதே நேரம் நமக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிய போகிறது, அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ரெண்டாவது வீட்டில் கடைசி ஏழரை சனி ரெண்டரை வருடங்கள் இருந்து வந்த மகர ராசி அன்பர்கள் இப்போ வந்து மூணாவது வீட்டுக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறார். கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போகும்போது மகரத்திலேருந்து அது மூணாவது வீடாக அமையும். பொதுவாக அந்த மூணாவது வீடு, ஆறாவது வீடு, பத்தாவது வீடு, பதினோராவது வீடு ஆகிய இடங்கள் சனி பகவானுக்கு மிக மிக சிறப்பான இடங்கள். அந்த இடத்துல நல்ல பலன்களை சனி பகவான் தரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக நம்ம வந்து அஷ்டம சனின்னு பார்த்தோம், அர்த்தாஷ்டம சனி பார்த்தோம், ஜென்ம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இந்த மாதிரியான சனி பகவானுடைய சோதனை காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புக்தி நடக்கிறதோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்காங்க.
நமக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போதோ அல்ல வெளியில் எங்கேயாவது போகும்போது நமக்கு ஏதாவது உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா நமக்கு உதவி செய்யறதுக்கு கூட ஆள் இல்லை. தெரியாதவங்க சில பேர் செய்யலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிற மாதிரி நம்பி நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி தான் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய சோதனை கட்டத்தில் இருக்காங்களோ, அந்த ராசியில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு சனி திசையோ சனி புக்தியோ வந்தால் அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது. அவங்க போன ஜென்மத்தில் பண்ண நன்மைகள் கை கொடுக்காது. அவங்கள தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க சோதனைகளை கொஞ்சம் கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையானது மூணு ஏழு பத்து ஆகிய ராசிகளில் விழும். அப்போ மீன ராசியிலேருந்து சனி பகவானுடைய பார்வையானது ரிஷப ராசியிலும் கன்னி ராசியிலும் அதே மாதிரி தனுசு ராசியிலும் விழும். அப்போது இந்த மூன்று ராசிகளில் சனி பகவானுடைய பார்வை விழும்போது ச சனியோட பார்வை எந்த ராசியில் விழுதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் பாழாகும். அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் சற்று பாழடையக்கூடிய தன்மை இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை தரும். ஆனால் சனி பார்வை அந்த அளவுக்கு நன்மைகளை தராது. அது சோதிக்கின்ற காலமாக இருக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி. அப்போது இந்த ரெண்டு ராசிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த ரெண்டு ராசிகளுக்குரிய ஜாதகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானோட பரிகாரம் விநாயகரை வழிபடுறது, அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபடுறது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தப்பு செய்யாமல் இருந்தால் சனி பகவான் நம்மளை எதுவுமே பண்ணாது. நம்ம தவறு செய்யாமல் யாருக்கும் கெடுதி நினைக்காமல் இருந்தோம் என்றால் சனி பகவானுடைய சோதனை எந்த விதத்திலும் நம்மை பாதிக்காது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த வருடம் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்குறப்போ சனி பெயர்ச்சி பலனானது பொதுவாக ரெண்டரை வருஷங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். மொத்தம் முப்பது வருஷம் சனி பகவான் பன்னெண்டு ராசியும் சஞ்சாரம் செய்வதற்கு ஆகும். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ச சனி பகவான் சஞ்சாரம் செய்ய முப்பது வருடம் ஆகும். அதனால்தான் முப்பது வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி பகவான் முப்பது வருடங்கள் சஞ்சாரம் செய்வது தான் வாழ்க்கையின் சுழற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த ரெண்டரை வருடங்கள் சனி பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது அந்தந்த ராசிக்குரிய பலன்களை தரும். இந்த வருடம் பொதுவாக ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் மட்டுமே மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுலேயும் அதிசாரம் இருக்குது, வக்கரம் இருக்குது. இந்த சனிப்பயிற்சியானது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே இந்த வருடம் மே மாதம் காலவாக்கில் வர்றதுனால பிரத்யேகமாக சனி பயிற்சியை மாத்திரம் இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, சனி பயிற்சி பலனை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரய சனியாக சனி பகவான் இரண்டு வருடங்கள் ரெண்டு மாதங்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மேஷ ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேஷராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஜெயிக்கணும், நம்ம தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கும். வேகமாக செயல்படக்கூடியவர். செவ்வாய் அதிபதி இல்லை. அதே நேரத்தில் தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கும். உதாரணமாக நம்ம சொல்லுவோமே, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம்னு. அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு இந்த சனி பகவான் பன்னெண்டாவது வீட்டில் விரய சனியாக வருகின்ற காலகட்டத்தில் நல்லது சில விஷயங்கள் நடக்கும், சோதனைகள் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பணம் மருத்துவத்துக்காக அதிகப்படியாக செலவு செய்யணும். எதுமோ இப்போ தான் நமக்கு வந்து உடம்புல பாடுபடுத்தி நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் மருத்துவ செலவு அதிகமாச்சுன்னு இல்லை. உண்மையை சொல்லணும்னா நீண்ட காலமாக நம்ம உடம்புல இருந்த ஒரு பாதிப்பு இப்போ வெளிப்பட்டு அதற்கு சிகிச்சை அவசியம், கட்டாயம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளியிருக்கோம். இது நாள் வரைக்கும் நம்ம கவனிக்காதது தான் இப்போ சோதனையாக பண விரயமாக மாறியிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சனி மேலே பழிய போடுறோம். ஏழரை சனி வந்தது, எனக்கு பணம் செலவாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போனேன், உடம்பு சரியில்லைன்னு. உண்மையிலேயே நம்ம உடம்புல ஏற்கனவே சில அறிகுறிகளை காட்டிக்கொண்டு தான் இருந்தது அந்த வியாதி.
இப்போ வந்து அந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் அது வெளிப்பட்டு கட்டாயமாக சிகிச்சை அவசியம் அப்படிங்கிறப்போ செலவும் கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும். வீட்டோட வ வீட்டு வைத்தியமாக பண்ணி சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் சரி பண்ணணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை ஒரு அதிகப்படியான பணத்தை செலவழிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். அப்போ எல்லாமே கெட்டதாக இருக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா பன்னெண்டாவது வீடு அப்படிங்கிறது நம்ம வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாடு போய் நம்ம வந்து வேலை பார்க்கணும், திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் மேஷ ராசியாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு வாய்ப்பு தானாகவே வந்து அமையும். அதே நேரம் வெளிநாடு போகிறதுன்னா செலவு தானே நமக்கு, அதுவும் விரயம்தான். ஆனால் சுப விரயம்னு வச்சுக்கலாமே, சந்தோஷமான விரயம், நமக்கு பிடிச்ச ஒரு விரயம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ மேஷ ராசியை பொறுத்தவரை அந்த பன்னெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் வருகின்ற அந்த காலகட்டம். அப்போ நம்ம அந்த சனியோட ஆதிபத்தியம் என்னன்னு பார்க்கணும். சனி வந்து பத்து மற்றும் பதினோராவது வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். பத்துங்கிறது நம்முடைய வேலை சார்ந்த விஷயங்கள், பதினொன்று அப்படிங்கிறது லாய லாபஸ்தானம்னு சொல்லலாம். அப்போது வேலை சார்ந்த ஏதாவது அழுத்தங்கள் இருக்கும், வேலையில் ஏதாவது பணம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஏதாவது நம்முடைய உழைப்பு போராத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு வேலை மாற்றத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வேலை விஷயமாக ஒரு விதமான அழுத்தங்கள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, லாபம் நல்லா வருதுங்கிறதுக்காக நம்ம கடையை விஸ்தீரணம் பண்ணுறோம், கடையை கொஞ்சம் மாட மாடர்னைஸ் பண்ணுறோம் அப்படின்னா செலவு அதிகரிக்கும். அப்போ விரயமான செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாமே கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லதிலும் கெட்டது, கெட்டதிலும் நல்லது, நல்லதிலும் கெட்டது, கெட்டதிலும் நல்லதுங்கிற மாதிரி நம்ம இப்போ வெளிநாடு போகிறதுக்காக சில செலவுகள் பண்ணுறோன்னா அது வந்து ஒரு மூலதனம் மாதிரி. நம்ம அங்கே போய் படிக்கிறோன்னா நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகரிக்கின்ற, நம்மளுடைய வசதி, நம்முடைய மேன்மைப்படுத்துகின்ற ஒரு வளர்ச்சி அடைகின்ற ஒரு விஷயமாக தான் பார்க்கணும். அதே மாதிரி சனி பகவான் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கும்போது, பன்னெண்டாவது வீடுங்கிறது அயன சயன சுகஸ்தானம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக கணவன் மனைவி ரெண்டு பேருமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆஃபீஸில் ஒரு ஆறு மாதம் டெபுடேஷன் வேறு ஊருக்கு போடுறாங்க, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல போடுறாங்கன்னா நம்ம வீட்டு குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ கணவன் மனைவி அயன சயன சுகஸ்தானம் பாதிக்கப்படும்.
அப்போது நமக்கு இந்த சனி பகவான் நன்மைகளையும் அதே நேரத்தில் சில பாதகங்களையும் கண்டிப்பாக கலந்த கலப்படமாகத்தான் செய்வார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படுகின்ற, தற்காலிகமான பிரிவு ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில் ஏதாவது மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வேலை மாற்றமோ அல்லது வேலையில் இடமாற்றமோ, சில பேருக்கு வீடு மாற்றுகின்ற வாய்ப்போ, ஏதோ ஒரு மாற்றம் இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். இன்னும் பன்னெண்டாவது வீடு அப்படின்னா விரயஸ்தானம், அயன சயன சுகஸ்தானம்னு சொல்கிறோம். நம்முடைய அலைச்சலை சொல்லுகின்ற இடமும் பன்னெண்டாவது இடம்தான். பாத யாத்திரையாக வெளிநா போகிறதும் பன்னெண்டாவது இடம்தான். நமக்கு தூக்கம் வராததுக்கு காரணம் பன்னெண்டாவது இடம்தான். ஆகவே நமக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தூக்கம் வராமல் எதையோ ஒரு சிந்தனை, நம்ம வந்து எப்போ தூக்கம் வராதுன்னா நிம்மதியாக இருக்கும்போது நல்ல தூக்கம் வரும். நம்முடைய மனசு அலைப்பாய்கின்ற போது கொஞ்சம் நமக்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி அலைச்சல் அதிகமான இருக்க போது தூக்கம் வராது. அதே மாதிரி நம்முடைய வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்போதும் தூக்கம் வராது. ஆகவே அலைச்சல், தூக்கமின்மை, அதே நேரத்தில் அயன சயன சுகஸ்தானம், விரயஸ்தானம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சனி பகவான் பன்னெண்டில் சஞ்சாரம் செய்யும்போது ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையானது மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களில் விழும். சனியோட மூணாவது பார்வையானது மேஷராசிக்கு ரெண்டாவது வீட்டிலான விழுது. சனியோட ஏழாவது பார்வை என்பது மேஷ ராசிக்கு ஆறாவது வீடான கன்னி ராசியில் விழுது. சனியோட பத்தாவது பார்வையானது மேஷ ராசிக்கு ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானத்தில் விழுது. ஆகவே இந்த மூன்று இடங்களும் அதனுடைய காரகத்துவம் சார்ந்த பாதிப்புகளை கண்டிப்பாக பெறும். உதாரணமாக மூணாவது வீடு பொதுவாக மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சனி பகவானுக்கு சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மூணாவது வீடு ஆகின ரிஷபத்தில், அதாவது மேஷராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சனி பகவானோட பார்வை விழுறதுனால ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம், கண்ணு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதுக்கு சிகிச்சை செய்கின்ற மாதிரி இருக்கும். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பண வருமானம், நமக்கு வர வேண்டிய வருமானம் கொஞ்சம் தள்ளி போகலாம், தாமதப்படலாம். அதே மாதிரி ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற கன்னி ஸ்தான போய் சனியோட பார்வை வருது. ஏற்கனவே கன்னி கண்ட சனி அப்படிங்கிற ஒரு முறையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பார்வையும் வேறுதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பத்தாவது பார்வையாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது இடத்துல வேறுறதுனால நம்முடைய பாக்கியங்கள் பாதிக்கப்படும். நமக்கு வந்து யோகங்கள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது கொஞ்சம் கலப்படமான பலனை பலனை தருகின்ற ஒரு அமைப்பு தான். பொதுவாக பன்னெண்டாவது இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய பாதம், கால் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. ஆகவே பாதம், காலில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கால்நடையாக நம்ம இஷ்ட தெய்வத்தை பாத யாத்திரையாக தெய்வங்களை போய் சந்தித்து வருகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஆகவே இந்த மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் சனி பிரதோஷம் வருகின்ற நாட்களில் பிரதோஷ வழிபாடு செஞ்சால் மிக அற்புதமான பலன்களை பெறலாம். எனவே மேஷ ராசி அன்பர்கள் பரிகாரமாக இந்த சனி பிரதோஷம் வருகின்ற நாட்களில் பிரதோஷ வழிபாடுகளை முறையாக செய்து வருவார்களேயானால் அவர்களுக்கு சனியினால் ஏற்படுகின்ற சோதனைகள் குறையும். அதே நேரத்தில் சனியினால் ஏற்படுகின்ற சோதனைகளை தாங்குகின்ற மனப்பக்குவம் பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.